ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு குழம்பு வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். தினமும் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு எல்லா வீட்லேயும் இருக்கிற ஒரு குழப்பந்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டான சூப்பரான ஹெல்த்தியான ஒரு குழம்பு தாங்க. இந்த குழம்பு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சமைச்சு முடிச்சிடலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி மட்டுமே போதும். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். தேவையான பொருட்களும் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டா தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சுங்க. நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பதினஞ்சு பல்ல அளவுக்கு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேங்க. மூணு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேங்க. நான் சேர்க்குற காய் இதுதான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுக்கலாங்க. இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு காராமணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து இன்றைக்கி வெள்ளை காராமணி தான் எடுத்திருக்கேன். காராமணியை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வறுக்க போகிறேங்க. எப்போவுமே நம்ம ஊற வச்சு தான் செய்வோம். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படி செய்யலாம். ஊற வச்சு செய்கிறீங்கன்னா குக்கரில் போடும்போது ஒரு விசில்லே வெந்து வந்துடும். ஆனால் நம்ம வறுத்து செய்கிறதுனால ஒரு மூணுலேருந்து நாலு விசில் கண்டிப்பாக விடணுங்க. இதை மாதிரி வறுத்து செய்யும்போது அவ்வளோ மணமாக இருக்குங்க. அதோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்படியும் சமைக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். காராமணியை எப்படி வறுக்கிறதுன்னு யோசிக்கலாங்க. காராமணி வறுப்படும் போது நல்ல ஒரு மணம் கிடைக்கும். அந்த மணம் வர்றது வரைக்கும் வறுக்கணுங்க. அதே மாதிரி ஆயில் சேர்க்க வேணாம். கை கை விடாமல் வறுத்து எடுத்துட்டாலே போதும். இப்போ நான் இதை வறுத்து எடுத்துட்டேன். அதை வந்து அப்படியே நான் குக்கரில் மாற்றியாச்சுங்க. குக்கரில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து மூணுலேருந்து நாலு விசில் விட்டுட்டிங்கன்னா கரெக்டாக வெந்துடும். இப்போ இந்த மண் சட்டியில் அப்படியே நான் குழம்புக்கும் தாளிச்சிக்கிறேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து தாளிச்சிக்கிறேங்க. கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கிறேன். தோல் உரிச்சு வச்சிருந்தா பூண்டு சேர்த்து அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கியிருக்கேங்க. வதக்கின பிறகு கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை இன்றைக்கி ஒன் ஒரு சின்ன வெங்காயத்தை ரெண்டு பீஸ் இல்லை நாலு பீஸாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அதை மாதிரி தான் நான் இன்றைக்கி கட் பண்ணியிருந்தேன். கட் பண்ண சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து அப்படியே வதக்கி எடுத்துக்கிறேங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக உங்ககிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாங்க. அதுவும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இப்போ வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துருக்கேங்க. தக்காளியை வந்து ஜஸ்ட்டு ரஃப்பாக தாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப குட்டி குட்டியெல்லாம் கட் பண்ணுன்ற அவசியம் கிடையாதுங்க. குழம்புல வந்து க தக்காளி போ போடும்போது தக்காளி வதங்குறதுலேயே கொஞ்சம் வெந்துடும். அதே மாதிரி தக்காளி காயெல்லாம் சேர்த்து வேக வைக்கும்போது இன்னும் நல்லாவே வெந்துருங்க. இப்போ தக்காளியும் வதக்கியாச்சுங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுக்கிற காய்கறி எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் கத்திரிக்காய், ஒரு முருங் முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேங்க. கூடவே ரெண்டு உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி அதையும் அப்படியே சேர்த்தாச்சுங்க.
உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா கட் பண்ணதுமே தோ தண்ணியில் சேர்த்து வச்சுருந்தேங்க. இல்லைன்னா உருளைக்கிழங்கோட கலர் சேஞ்ச் ஆகிடும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து ஆப்ஷனல் தாங்க. நிறைய பேர் உருளைக்கிழங்கு சேர்க்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக கத்திரிக்காய் முருங்கைக்காய் தான் சேர்ப்பாங்க. எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்குன்றதுனால நான் சேர்த்துருக்கேங்க. அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க. உருளைக்கிழங்கு சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் காரத்துக்காக ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்களுடைய காரம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கூட குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு அப்படியே நல்லா வதக்கிக்கிறேன். இதே மாதிரி ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்படி வதக்கி எடுத்துட்டிங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனை சீக்கிரமாகவே போயிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த ஸ்டேஜில் புளித்தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுருந்த புளியையும் கரைச்சி சேர்த்தாச்சு. தக்காளியோட புளிப்பு அதிகமாக இருக்கனால நான் புளியோட அளவு இன்றைக்கி கம்மியாக எடுத்திருக்கேங்க. தக்காளி புளிப்பு உங்களுக்கு ஏ ஏற்ற மாதிரி தண்ணி புளித்தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கூட நீங்கள் தக்காளிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ புளி தண்ணியும் சேர்த்து கலந்து விட்ட விட்ட பிறகு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருந்தேங்க. தண்ணி சேர்த்து நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த காய் எல்லாமே நல்லா வெந்து வரட்டுங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு மட்டும்தாங்க கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. குழம்போட ஓரங்களெல்லாம் பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சிருந்த காராமணியை சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் காராமணி சேர்த்துருக்கேன். காராமணி வறுத்து சேர்த்ததுனால கொஞ்சம் கலர் இப்படி தாங்க இருக்குது. ஆனால் காராமணி வறுத்து செய்யும்போது அவ்வளோ மணமாக இருந்துச்சுங்க. காராமணி வறுக்கும் போதே வீடு ஃபுல்லாக அவ்வளோ வாசனையாக இருந்தது. வேக வச்சிருந்த காராமணியையும் நான் சேர்த்துட்டேங்க. நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு காராமணி எடுத்திருந்தேன். வெள்ளை காராமணி தாங்க நான் எடுத்திருந்தேன். உங்ககிட்ட கருப்பு காராமணி இருந்தால் அதையும் எடுத்துக்கலாங்க. காராமணியும் சேர்த்து அப்படியே கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இந்த குழம்ப ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. காராமணியோட சேர்த்து நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. உருளைக்கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தாங்க கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்போ தான் பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்த்து குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஃபைனலாக நம்மளுடைய எப்போவுமே சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால். இதை சேர்க்கும்போது இன்னும் மணமும் சூ வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்படி செய்யலாங்க. நிறைய பேருக்கு தேங்காய் அரைச்சி போட்டால் பிடிக்காது. அப்படி இருக்கும்போது தேங்காய் பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே புளிக்குழம்பு காரக்குழம்பு ஏதாவது செய்யும்போது இதை மாதிரி தேங்காய் பால் ஊற்றி சமைச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டானா ஸ்கிப் பண்ணிடலாம். வெல்லம் சேர்க்கும்போது குழம்போட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஈவன் பேலன்ஸில் கிடைக்கும். அதனால தான் சேர்க்குறோம். குழம்போட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க.
ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிச்சிடுச்சுங்க. நீங்கள் நினைக்கலாம் தேங்காய் பால் சேர்த்தனால குழம்பு ரெண்டு நாள் வச்சா கூட கெட்டு போயிடுமே நினைக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கண்டிப்பாக எதுவுமே ஆகாது. தேங்காய் பால் சேர்த்து உடனே இறக்க போகிறதில்ல. தேங்காய் பால் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருக்கோங்க. அதனால் குழம்பு தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த குழம்பு. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், மேலாட்ட அவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்குங்க. ஃபைனலாக கொஞ் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நான் வந்து மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் கட் பண்ணி சேர்த்துக்கிருந்தேங்க. சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணால் போதும். நல்லா சுட சுட சாதத்து கூட இதை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்ற வீடியோ வந்து வீடியோ எடிட் பண்ணும்போது டெலீட் ஆகிடுச்சுங்க. அதுக்கு நான் சாரி சொல்லிக்கிறேன். இந்த குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, டிஃபனுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்படியே சமைச்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஹெல்த்தியான ரெசிபின்னு தாங்க நான் சொல்லுவேன். இன்றைக்கி இந்த ரெசிபி வீடியோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.